Hi friends, welcome to my channel. இன்றைய ரெசிபி டீ டைம் ஸ்நாக்ஸ் ஒன்று பார்க்க போகிறோம். இது வந்து டீ கடைங்களில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஆனியன் போண்டா. இதுக்கு வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சிம்பிளாக ஒரு பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷு. இது பார்த்திங்கன்னா டீ டைமுக்கு நல்ல ஒரு ஸ்நாக்ஸுன்னு சொல்லலாம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரவங்க, வேலைக்கு போயிட்டு வரவங்க ஒரு பத்து நிமிஷத்தில் இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உடனே சுட சுட சா சுட்டு நீங்கள் வந்து ஒரு டீ கூட சாப்பிட்டீங்கன்னாக்கா நல்லா சூப்பராக இருக்கும். அது மாதிரி ஒரு ஸ்நாக்ஸு. இதுக்கு வந்து நல்லா பெரிய வெங்காயத்தை நான் ஒரு அஞ்சு வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிங்க. அதை ஒரு பவுலில் எடுத்துக்கிட்டு அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு ஒரு கால் டீஸ்பூன் வந்து சோடா உப்பு சேர்த்துக்குங்க. சமையல் சோடா கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் அது வந்து நல்லா சாஃப்ட்னஸாக நல்லாயிருக்கும். நல்லா ஒரு பெரிய துண்டு இஞ்சியை பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது. இதுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம். நம்ம ச சமையல் சோடா சேர்த்துருக்கிறதுனால பெருங்காயம் அதிகமாக சேர்த்திங்கன்னா நல்லது. அதனால் பெருங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்குங்க. இப்போது இதை எல்லாத்தையும் வெறும் கையிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஆனியனில் இருக்கிற தண்ணி வந்து வெளியில் வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நான் வந்து plain chilli powder, Kashmir chilli powder எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் வந்து வீட்டு மிளகாத்தூள் பிளெயின் சில்லி எடுத்திருக்கேன். காஷ்மீர் சில்லி வந்து ஒரு ஸ்பூன், ரெண்டும் கலந்து நான் எடுத்திருக்கேன். இப்போது இது இதில் வந்து அதிகமாக நீங்கள் வந்து கடலை மாவு சேர்த்துடக்கூடாது. சும்மா ஒரு பைண்டிங் ஆகிற அளவுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் அரிசி மாவு. அரிசி மாவு தான் மேலே உங்களுக்கு ஸ்கிரிப்பியாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கடலை மாவு உள்ளே சாஃப்டாக இருக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது ஒரு பைண்டிங் மாதிரி. ஆனியன் வந்து நிறைய இருக்கணும். அப்போ தான் இந்த போண்டா வந்து ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் மாவுகளை அதிகம் போட்டுட்டிங்கன்னா இது நல்லா வராது போண்டா, டேஸ்ட்டும் வந்து நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் சும்மா அந்த வெங்காயத்தில் வந்து மாவு வந்து உங்களுக்கு கோட் ஆகுற மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ தான் இந்த போண்டா வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், சூப்பராக நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் கடலை மாவு ரெண்டு ஸ்பூன் எடுக்கிறீங்க அப்படின்னா அரிசி மாவு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்குங்க. அந்த மாரி மெஷர்மெண்ட்டில் நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ கப்பு அளவில் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா ஒரு கப்பு கடலை மாவுக்கு அரை கப்பு அரிசி மாவு அந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை எண்ணெயை காய வச்சு மீடியமான தீயில் வந்து இதை நீங்கள் பொரித்து எடுங்க. அதிகமான தீயில் பொரித்து எடுத்தீங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு கரிஞ்சிடும், உள்ள மாவு வந்து உங்களுக்கு வேகாது. நம்ம மாவு லைட்டாக தான் போட்டிருக்கோம், இருந்தாலும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா குக் பண்ணி எடுத்திங்கன்னா உள்ளேயும் வெந்து மேலேயும் வெந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எனக்கு இந்த கலர் வந்து நான் காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்ததுனால இந்த கலர் ஜாஸ்தி தெரியுது. உங்கள்கிட்ட காஷ்மீரி சில்லி பவுட்ரு இருந்தால் போட்டுக்குங்க, இல்லைன்னா நீங்கள் நார்மலாக வச்சுருக்கிற பிளெயின் சில்லி பவுட்ரே இதில் வந்து நீங்கள் சேர்த்துக்குங்க. இது வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஸ்நாக்ஸ் இது. இது மேலே பார்த்தீங்கன்னா அப்படி போட்டோம்னா மேலே நல்லா ஸ்க்ரிப்பாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக மாவெல்லாம் வெந்து அந்த ஆனியன் வந்து சரிக்கு சரி இருந்தால் தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு சாப்பிட்டுட்டு ஒரு கப்பு டீ குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.